அச்சச்சோ விடிஞ்சிருச்சே, ரொம்ப நேரம் தூங்கிட்டேமே. பக்கத்து கடை பாய் கடையில நம்ம ஆளு நின்னாலே பாய் நறுக்கி இதுல வித்துட்டாரா? ஐயோ, கேட்டு வேற மூடி இருக்கே. டே ஓனரே, என் ஆளை காப்பாத்துடா. ஐயோ, எங்க போயிட்டான்? இவனை வேற தேடணுமா? சோ அந்த டைல்ஸ் வேற வலிக்கி வலிக்கி தொலையுது. இது மேல ஏறி பாப்போமா? எங்க இருக்கா? ஆ, இருக்கா இருக்கா. டே ஓனர், டே ஓனர், டேய், பக்கத்து கடை பக்ரீதின் பாய் இருக்கார்ல, அவர் கசாப் கடையில என் ஆளு மாட்டிட்டாரா? என் ஆளோட ஓனர் வித்துட்டு போயிட்டானாடா. பல நாள் காதல்டா. பாய் கத்தி போட்டு போயிடக்கூடாதுடா. சேவ உடம்பில் கொள்ள, இது சேவ காதல் அல்ல. ஆ, என்ன எந்த மூமெண்ட்டுமே இல்லாம இருக்கான்? ஐயோ, இதுல தலைங்கிட்டு காலைங்கிட்டுனே தெரியலையே. மறுபடியும் ஒரு பிட்ட போடுவோமா? அதையும் தாண்டி உன்னதமானது. ஆ ஆ, அசைறான் அசைறான். டேய் ஓனர், பக்ருதீன் பாய்ட்ட ஆளை காப்பாத்துறா. டேய் எந்திரா சோம்பேறி நாயே.